வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை தலைமை செயலகத்தில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அரசு கூடுதல் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள மருத்துவர் ச. உமா IAS அவர்களை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். கோவை மாநகர் வடக்கு மண்டலம் 18வது வார்டுக்குட்பட்ட புதுத்தோட்டம் 3வது வீதியில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் KMDK Kovai 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். சென்னையில் தமிழ்நாடு மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையகம் உறுப்பினர் செல்வகுமார் அவர்கள் ER Eswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தார். வரும் 15, 16, 17 ஆகிய 3 நாட்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 35 விழுக்காடு வரி விதிப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. கனடாவின் பழிவாங்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த நடவடிக்கை என ட்ரம்ப் தெரிவிப்பு. பிரேசிலுக்கு 50 விழுக்காடும், இலங்கை உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு 30 விழுக்காடு வரையிலும் வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் அறிவித்திருந்தார். இந்த புதிய வரிகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. மதுரையில் தனியார் பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்ட குரூப் 4 வினாத்தாள்கள் எதுவும் கசியவில்லை. போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டதால் தேர்வர்கள் அச்சப்பட தேவையில்லை என TNPSC விளக்கம். அமெரிக்கா சார்ந்த எலக்ட்ரிக் கார் நிறுவனமான டெஸ்லா இந்தியாவில் தனது முதல் டெஸ்லா எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரை ஜூலை 15ஆம் தேதி மும்பையின் பாண்ட்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ் பகுதியில் திறக்கப்பட உள்ளது. தாய்லாந்தில் ஆதரவற்று தவித்த நாய்கள் மற்றும் பூனைகளுக்கு உணவளிப்பதற்காக மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை விற்பனை செய்த சுதோன் என்ற நபர் கைது. மீன் பிடிப்பதில் கிடைக்கும் வருமானம் போதாததால் இவ்வாறு செய்வதாக தெரிவிக்க, விலங்குகளுக்கு இரக்கம் காட்டினாலும் இது சட்டவிரோத செயல் என போலீசார் எச்சரித்துள்ளனர். மதுரையில் குரூப் 4 தேர்வுக்கான வினாத்தாள்களை உரிய பாதுகாப்புடன் வாகனங்களில் எடுத்துச் செல்லாமல் தனியார் பேருந்தில் கொண்டு செல்லப்பட்ட விவகாரம். பேருந்துகளின் கதவு மற்றும் அவசர வழி கதவுகளை சீல் வைப்பதாக கூறி A4 காகிதங்கள் ஒட்டப்பட்டதால் அதிர்ச்சி. VAO, வனக்காவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான TNPSC group 4 தேர்வு தமிழ்நாடு முழுவதும் நாளை நடைபெறுகிறது. 3935 காலி இடங்களுக்கு 13,89,000 பேர் தேர்வெழுத விரிவான ஏற்பாடு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.